ரோஜா, சாப்பாடு ரெடியா?
ஆ செஞ்சிட்டேங்க.
ஆ சரி, நீ போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா.
தோ எடுத்துட்டு வரேன். சாப்பாடு போட்டு வச்சிட்டேங்க.
அதுக்கு முன்னாடி இந்த டேபிள்ல இருந்து எல்லாமே எடுத்து வச்சிடுமா.
ம் தோ எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சிட்டேங்க. சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா?
முதல்ல இப்ப கொஞ்சம் கால் பிடிச்சி விடுமா.
ம் சரிங்க. ம் காலை காட்டுங்க.
கொஞ்சம் நல்லா புடிச்சு விடுமா, ரொம்ப வலியா இருக்கு. போதும்மா, இப்போ நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா.
ஆ இதோ எடுத்துட்டு வரேங்க. ஆ சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா. சித்ரா சாப்பிட்டாளா?
நீங்கள் முதல்ல சாப்பிட்டு படுங்க, நானும் சித்ராவும் அப்புறமா சாப்பிடுவோம்.
இந்த அம்மா ஏன் தான் இப்படி பண்ணான்னு தெரியல. எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. எப்போ என்ன நடக்குமோன்னு திக்கு திக்குன்னு இருக்குது. அங்கே வீடு சின்னதாக இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் நிம்மதியாக இருந்தோம். எங்கள் வீடு பெருசாக இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ரூம் இருந்தாலும் நிம்மதியே இல்லை. எப்போ என்ன நடக்குமோன்னு மனசுக்குள்ளே பக்கு பக்குன்னுது. சின்ன வயசில் தான் எங்களால் தடுக்க முடியல. எங்கள் அம்மா எங்களை கையில் கூட்டிகிட்டு வந்துடுவா. இப்போ நாங்கள் தடுக்கிறோம். இப்போ நாங்கள் வளர்ந்த பிறகு நாங்கள் தடுக்கிறோம். அப்பயும் எங்கள் அம்மா எங்கள் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறா, மீறி வந்துடுறா. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே.
சித்ரா வாமா சாப்பிட்லாம்.
இப்போ தான் நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா?
இல்லைம்மா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணேன், சாப்பாடு செஞ்சேன். இப்போ தான் உங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு தூங்க வச்சுட்டு வரேன்.
தூங்க வைக்க அந்த ஆள் என்ன குழந்தையா? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
என்னம்மா சொன்ன?
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அந்த ஆள் என்ன சொன்னாலும் மனசு மாறக்கூடாதுன்னு சொன்னேன்ல. எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. நீ என்னை பற்றி யோசிக்கவே மாட்டியா?
அப்பா முன்ன மாதிரிலாம் இல்லைம்மா. இப்போ கூட பாரு, சமைக்க பொருள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு சமைச்சு முடித்ததும் சாப்பிட்டுட்டு போய் படுத்துட்டாரு. என்ன அவர்கிட்ட ஒரு பழக்கம், அந்த தண்ணி அடிக்கிறது மட்டும்தான்.
தண்ணி அடிக்கிறதே எனக்கு பிடிக்காது. இதில் சண்டை வர, எந்த நிமிஷம் என்ன பண்ணுவாரோன்னு நினச்சி எனக்கு பயமாக இருக்குது.
நீ நினைக்கிறது தப்புமா. முன்ன மாதிரியே இப்பயும் திரும்ப இருப்பாரோ நினச்சி நீ பயப்படுற. அப்படிலாம் இல்லைம்மா.
அந்த ஆள் என்ன பண்ணாலும் நான் நம்ப மாட்டேன். நீ வேணா அந்த ஆளை நம்பு.
பாரு, இப்போ நீ நம்பலன்றது தான் இங்கே பிரச்சனையே. சரி சாப்பிடவா.
எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம். நீயே போய் சாப்பிட்டு படு. நிம்மதியே இல்லை. இதில் சாப்பாடு தான் ஒன்று குறையா இருக்குது.
சாப்பிட்லன்னா உடம்பு கெட்டு போயிடும். வாமா.
போனால் போகுது. ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி தான். அப்படியே என்னை தனியாக கொஞ்ச நேரம் விடு.
சரிம்மா, பாலாவது காசு எடுத்துட்டு வரட்டுமா?
ஒன்றும் தேவையில்லை. அதே நீயே தெம்பா குடிச்சிட்டு போய் படு.
சரி நம்ம போவோம். பசி எடுத்தா தன்னால் வந்து சாப்பிடுவா. சின்ன பொண்ணு இல்லை, அதுதான் அவளுக்கு புரிஞ்சிக்க தெரியல. போக போக தான் தெரியும்.
இந்த உலகத்திலேயே எங்கள் அம்மாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாவை தவிர நான் எதுவுமே நினச்சதே இல்லை. ஆனால் அவளும் அப்படி தான் இருப்பான்னு நினச்சேன். ஒரு நாள் கூட என்னால் நிம்மதியாக இங்கே இருக்க முடியல. என்னால் ஒரு வாய் கூட சாப்பிட முடியல. எல்லா பொண்ணுங்களும் அம்மா அப்பா வீட்டில் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் எனக்கு அப்படின்னா என்னன்னு கூட தெரியல. என் நிலமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது. இன்னைக்கு இந்த பையன் வரட்டும். இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். வரட்டும், பார்த்துக்கிறேன்.
எம்மோ, என்ன இவனை காணோம் பாத்தியா?
அதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன வீட்டுக்குள்ள நுழையும் போதே ஒரே சத்தம்?
வீட்டில் நடக்கிறது அப்படி.
ஏன் அப்படி என்ன நடந்துச்சு? நீ ஏன் இப்படி கோவமா இருக்க?
எல்லாம் இந்த பையனால தான்.
ஏன் அவன் என்ன பண்ணான்?
என்ன பண்ணானா?
ஆமா, அவன் சின்ன பையன், நீ இவ்வளோ கோவப்படுற அளவுக்கு அவன் என்ன பண்ணான்?
சின்ன பையனா அவன் என்னை என்ன வாட்டமாக ஏமாத்திட்டு போயிட்டான் தெரியுமா? இந்த பொண்ணு மட்டும் சொல்லலைன்னா எனக்கு அது கூட தெரிஞ்சிருக்காது. முட்டாள் மாதிரி நம்பிட்டு இருந்திருப்பேன்.
ஆச்சரியமா இருக்கு, நீ தான் எப்பவும் எல்லாரையும் ஏமாத்துவ, இன்னைக்கு உன்னை அவன் ஏமாத்திட்டானா?
ஏமாத்துனா? நான் யாரை ஏமாத்தினா நீங்கள் வந்து பார்த்தீங்க?
அட சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்,
ஆ சொல்லுவீங்க, நல்லா சொல்லுவீங்க. நான் ஏதோ கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பழச்சிக்கிறேன், அதுக்கு என்னை ஏமாத்துறேன்னு சொல்கிறதா?
தெரியாம சொல்லிட்டேம்மா, ஆளை விடு. சரி, இவன் என்ன பண்ணான்?
எப்போ தாத்தா அவனுக்கு சாயந்தரம் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. அதை எங்க கண்ணு கூட காட்டாம எடுத்துட்டு ஊர் சுத்த ஓடிட்டான்.
அதுக்கா சின்ன பையனை போய் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்ற?
ஏங்க முழுசா கேட்டுட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டேன்.
இதுக்காமா உங்க அம்மா இவ்வளோ கோவமா இருக்கா?
ஐ இல்லப்பா, பக்கத்து தெருவுல சைக்கிள் ரேஸ் நடக்குதுன்னு சொல்லி ஜெயிச்சா ஒரு மாசத்துக்கான மளிகை பொருள் ஃப்ரீன்னு சொல்லி அம்மாவை ஏமாத்திட்டான்.
விடு, நம்ம பையன் உன்ன மாதிரி தானே இருப்பான்.
என்ன மாதிரி இருக்கான்னா என்ன சொல்ல வரீங்க?
உன்ன மாதிரி புத்திசாலித்தனமா இருக்கான்ல, அதை தான் சொன்னேன்.
ஊரை சுத்திட்டு இப்படி போய் சொல்லி சமாளிக்கிறதுக்கு பேரு புத்திசாலித்தனம்.
ஆமா, புத்திசாலித்தனம் தான்.
எப்பாடா அப்பா வந்துட்டாரு, இனிமே அடியில இருந்து தப்பிச்சிடலாம். ஒருவேளை இந்த சோடா புட்டி நம்மள போட்டு கொடுத்திருப்பாளோ?
நான் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொல்றேன், நீங்க புத்திசாலித்தனம்னு சொல்லி சப்போர்ட் பண்றீங்க.
போட்டு கொடுத்தாலும் கொடுத்திருப்பா. எதுக்கும் நம்ம மூஞ்ச பாவமா வச்சுக்கிட்டு போவோம். ஏம்மா?
ஏங்க நீங்க கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. டேய் நீ இங்க வா.
என்னம்மா?
ஆமா சந்திரு, நீ என்கிட்ட என்ன சொன்ன?
விளையாடிட்டு வரேன்னு சொன்னம்மா.
அது இல்லை, அதுக்கு முன்னாடி என்ன சொன்ன?
மறந்துட்டம்மா.
மறந்துட்டியா? ஏய் இனியா, அந்த ஸ்கேல் எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா.
அது எப்படி எப்படி பக்கத்து தெருவில் சைக்கிள் ரேஸ் நடக்குதான், அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு மளிகை சாமான் தராங்களாம்.
ஆமாம்மா, அதான் நான் லாஸ்ட் வந்துட்டேனே, அதான் நமக்கு கிடைக்கல.
ஓ அப்படி.
ஏம்மா கொண்டு வந்துட்டேன், இந்தாங்கம்மா ஸ்கேலு.
குடிங்க. திருப்பி சொல்லு.
அதாம்மா சைக்கிள் ரேஸ்.
பொய், அவ்வளவும் பொய். என்னம்மா ஏமாத்துற நீ?
ஆ ஏம்மா வேணாம்மா, வலிக்குதுமா. எப்பா காப்பாத்துங்கப்பா.
டேய் ஒழுங்கா வந்துரு.
எப்போ காப்பாத்துங்கப்பா.
ஏ மது, பையனை ஏன் இப்படி அடிக்கிற?
இங்க பாருங்க, இது எனக்கும் அவனுக்கும் உள்ள பிரச்சனை, நீங்க வராதீங்க.
அதான் அடிச்சிட்டல்ல, அவன் சின்ன பையன், போக போக அவனே மாறிடுவான். டேய் நீ உள்ள போடா.
ஆ சரிப்பா. ஒரு வழியா இன்னைக்கு அவன் அடி வாங்கிட்டான். இருந்தாலும் பத்தலையே, ஒரு அடியோட எஸ்கேப் ஆயிட்டானே.
பசங்களுக்கு எடுத்து சொல்லு, இப்படியெல்லாம் போட்டு அடிக்காத. அவன் சின்ன பையன் தானே, வலி தாங்க மாட்டான்.
எல்லா நேரமும் வாயிலே சொல்லிட்டு இருக்க முடியாது. எப்போ அடிக்கணும் எப்போ எடுத்து சொல்லணும்னு எனக்கு தெரியும்.
இருந்தாலும் அவன் குழந்தை தானே, என்னமோ போ. சரி சாப்பாடு எடுத்து வை.
ஆ சரி, எடுத்து வைக்கிறேன். டேய் சஞ்சய், கையை கழுவிட்டு வா, சாப்பிட்லாம். இனியா நீயும் போய் கை கழுவிட்டு வா போ.
ஆ சரிம்மா. நல்ல வேளை அப்பா இருந்ததால ஒரு அடியோட தப்பிச்சோம். இல்லனா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? எம்மா என்ன அடி அடிச்சிட்டாங்க இந்த அம்மா. என்ன சஞ்சய், அடி கம்மியோ? ஏண்டி இனியா, ஒழுங்கா போயிடு, வீணா என்ன கடுப்பேத்தாத. எட்டு மிதிச்சே இந்த ஜன்னல்லே போய் விழுந்துருவ. ஆ நீ மிதிச்சா அம்மா உன்னை சும்மா விடுவாங்களா? நீ உண்மையை சொல்லிட்டு போயிருக்கணும். ஆமா, இந்த அம்மா பொய்யே சொல்ல மாட்டாங்க. ஹரிச்சந்திர வீட்டு பேத்தி. போடி சோடா புட்டி, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஒரு அடியோட அம்மா விட்டாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்க. இருடி இரு, உனக்கு இருக்கு ஒரு நாளைக்கு. போடா. எவ்வளவு ட்ரிக்ஸா நம்மள மாட்டி விட்டுட்டா. ஐயோ முடியலையே, உட்கார இடத்துல கடுக்கு கடுக்கு கடுக்குன்னு வலிக்குது. பின்னாடியே அடிச்சிட்டா. எம்மா முடியலையே, இந்த அடிக்க இப்படியா?